நாம் சிற்றறிவு கொண்டு அறிவே இல்லாமல் இருக்கிற ஒரு அணு எங்கும் பரிபூர்ணமாக நிறைந்திருக்கிற அந்த அற்புதமான பேரறிவு இருக்கு பாருங்க, அது நம்மளுக்கு உள்ளே சென்று நம்முள்ளே இருந்து அம்சமாக இருந்து தாவரத்திலிருந்து மனித பிறவி வரைக்கும் அந்த திருவிளையாடல் அப்படி புரிகிறது பாருங்க. அதான் நடனம், நடராஜ நடனம். எல்லாத்துக்கும் உருவத்தை கொடுத்துட்டோம். இப்போ நடராஜர்னு சொல்ல ஆசையாக இருக்குது, சிவம்னு சொல்லதுக்கு ஆசையாக இருக்குது. நீங்கள் சிவம்னா எங்கே போயிடுவீங்க? அங்கே போயிடுவீங்க. நடராஜர்னு அங்கே போயிடுவீங்க. ஆனால் எல்லாம் சொற்கள், சத்திய சொற்கள். அதற்கு நீங்கள் உருவம் வைத்து பார்க்கக்கூடாது. ஆக எல்லாம் உள்ளிடாய் சென்று பக்குவம் வருவித்து இறுதியாக நாம் பெற்ற சிற்றறிவெல்லாம் வளர்ந்து வளர்ந்து பேரறிவுடன் கலப்பது தான் நடனம். அதனால் வந்து வள்ளலார் ஒரு அவதாரம் இல்லை, நம்மை போல் மனிதர். அவர் உண்மையை விரைந்து தமிழ் மொழியின் துணை கொண்டு இறைவா நீயே வந்து தெரிவிக்க வேண்டும்.